வணக்கம் வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க. நம்முடைய லைவுக்கு எல்லாரும் வாங்க. அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம். வாங்க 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 வாங்க. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க. நித்து, நித்து. வாங்க, வணக்கம் வணக்கம் உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வணக்கம் நண்பர்களே, தோழர்களே, உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட். வணக்கம் நண்பர்களே, தோழர்களே, உறவுகளே, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கம். வாங்க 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 வாங்க.
ஹாய் பூபதி, வணக்கம். ஹாய், வணக்கம். நம்முடைய லைவுக்கு வந்திருக்கிறீங்க. இனிய இரவு வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வந்தவங்க லைக்கை போடலாம். எந்த ஊர் பூபதி நீங்கள்? ஆள்தோட்ட பூபதியா? ஆள்தோட்ட பூபதி நானடா, அந்த அமர தோட்ட பூபதியும் நானடா. உன் பாட்டு ஒன்று பாட போகிறேன் சொல், ஏன் பாட்டு கேட்கும் சங்கதியும் நீடா. வணக்கம். லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்கப்பா, லைக்கை போடுங்க. வந்தீங்க இல்லை, லைக்கு போடுங்களா? என்னாச்சு உங்களுக்கு? யோசிக்கக்கூடாது. டக்கு டக்குன்னு லைக் போடணும், கமெண்ட் போடணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். உங்களுக்கு பிடித்தமான பாட்டு பாடப்படும். ஆள்தோட்ட பூபதி வணக்கம். சொந்தங்களே, உறவுகளே, வணக்கம், வணக்கம். இது வாணா. லைவுக்கு வாங்க சொந்தங்களே, உறவுகளே, வணக்கம். என்ன ஆச்சு? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? என்ன சாப்பாடு இன்னைக்கு நைட்டு? என்ன சாப்பாடு சொல்லலாம்? நம்முடைய லைவுக்கு வந்து அனைவரும் ஷேர் பண்ணலாம். வணக்கம். வாங்க உறவுகளே, என்ன சாப்பாடு, என்ன சாப்பாடு சொல்லுங்கள், சொல்லுங்கள், சொல்லுங்கள். பெருமாள் வணக்கம், வணக்கம், வணக்கம். கொல்லம் மாவட்டம், கேரளா. லைக் போட்டாச்சு, thank you. வரலம்மா, இங்கே லைக் வரலம்மா. വന്നില്ല, വന്നില്ല, ലൈക്ക് വന്നിട്ടില്ല ഇതുവരെ. ലൈക്ക് അടിക്കൂ, ലൈക്ക് അടിക്കൂ. സ്ക്രീൻ ഡബിൾ ടാപ്പ് വെച്ച് ലൈക്ക് അടിക്കൂ. വന്നില്ലല്ലോ ഇതുവരെ. ഇവിടെ എന്താ വരാത്തെ? എന്ത് ഭക്ഷണം? സുഖാന്നോ? വീട്ടിലെ സുഖമായിരിക്കുന്ന? അവിടെ മഴയുണ്ടാ? ലൈക്ക് പോട്ടാച്ചാ? ലൈക്ക് ഇട്ടില്ലല്ലോ, വന്നില്ലല്ലോ. കൊല്ലം മാവട്ടത്തിൽ എവിടെയാണ് സ്ഥലം? കൊല്ലത്തുകാരാണ് നമ്മളെ. അപ്പം എവിടെയാ സ്ഥലം? പറ, വേഗം പറ. ലൈക്ക് വന്നിട്ടില്ല ഇതുവരെ. എന്താ ലൈക്ക് വരാത്തേ? എവിടെയാ സ്ഥലം? കൊല്ലത്ത് എവിടെയാ? കൊല്ലത്ത് എവിടെയാ? കൊല്ലത്ത് എവിടെയാണ് സ്ഥലം? എന്താ ഭക്ഷണം കഴിച്ചു? വന്നിട്ടില്ല ഇതുവരെ.
പെരുമാള് കൊല്ലത്തല്ല, ആള് കൊല്ലത്തുള്ള ആളല്ല. ശരിയാ? ശരി, നിങ്ങളെ തെറ്റി നിങ്ങളെ തന്നെ രക്ഷപ്പെടുത്തും. ശരിയാ? ലൈക്ക് പോട്ടാച്ചൊന്നും പറയാൻ പറ്റൂലല്ലോ. சின்னக்கா காய்ச்சிட்டியா? அதோட சின்ன காய்ச்சிட்டி ஒரு இடத்துல சின்ன காய் இல்லை, பெரிய காய் தானே காய்ச்சது. சின்ன காய்ச்சிட்டி கொல்லச்சாட்டி சிட்டின்னு அதெல்லாம் இங்கே தான் உண்டு. சின்ன காய்ச்சிட்டியும் பெரிய காய்ச்சிட்டியெல்லாம். அங்கெல்லாம் சின்ன காய்ச்சிட்டியெல்லாம் ஒன்றும் கிடையாது அங்கே. ஆ ஏமாத்தலாம், அதுக்காக ஒரு அளவு இல்லையா? சின்ன காய்ச்சிட்டி பெரிய காய்ச்சிட்டி லைக்கு போட்டாச்சு. எல்லாமே பொய் பொய், அம்பிட்டு பொய். வணக்கம், வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைவுக்கு வாங்க. லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நம்முடைய லைவுக்கு முதல் முதலாக வந்தவங்க லைக்கு போடலாம், சப்ஸ்கிரைப் பண்ணலாம். ஏன்ப்பா பொய் சொல்கிறீங்க? பொய்யை உண்மையாக்குங்கப்பா. எதுக்கு தேவையில்லாமல் பொய்யை சொல்லி, ஒரு பொய் சொல்லி 1000 பொய் சொல்லி 1008 பொய்யை சொல்லி எதுக்கு தேவையில்லாமல் பொய் சொல்கிறீங்க? பொய் சொல்கிறதால என்ன கிடைக்க போகுது உங்களுக்கு? பொய் சொல்கிறதுனால ஒன்றே கேரளா ஆகிடுமா? என்னதான் கதையோ தெரிய மாட்டேங்குதே. எதுக்கு தான் நீங்கள் பொய் சொல்ல ஆரம்பிக்கிறீங்கன்னு எனக்கும் தெரியல. பொய் சொல்லலாம், பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லுன்னு சொல்கிறாங்க. ஒரு பொய் சொல்கிறது கரெக்டாக சொல்லணும். சின்ன காய்ச்சிட்டின்னு ஒரு இடமே கிடையாது. சின்ன காடையா? சின்ன காடை, பெரிய காடை, கோழிக்காடை, பூவங்காடை, மங்களிக்காடை, போங்கடா புண்ணாக்குகளா. எல்லாம் அம்பட்டும் போய் ஒன்று கூட உண்மை கிடையாது. டேய் வந்து வாயிரு, டேய் வாடா. அவ்வளோ.
வந்து நினைக்கிறேன்.
பொய் சொன்னால் ஏதாவது கிடைக்குமான்னு கேட்குறேன். தேவையில்லாமல் எதுக்கு பொய் சொல்கிறீங்க? ஒருவர் லைவ்ல வந்து பொய் சொல்கிறது, பேட் கமெண்ட் போடுறதுல எதனால் உங்களுக்கு ஏதாவது நல்லது கிடைக்குமா? பெருமாள் தம்பி போயிட்டு வாப்பா, வீட்டுக்கு போயிட்டு வா. நாளைக்கு பார்ப்போம் சரியா? நாளைக்கு ஏதாவது புது கதையை கொண்டு வா. ஓகே, இனிய இரவு வணக்கம், பாய், போயிட்டு வா. ஒரு பொய் சொல்கிறதுக்காகவே உனக்கு ஒரு பொறப்பு கடவுள் கொடுத்துக்கிறாரு சரியா? அதை நினச்சி பாரு. ஒரு ஃபேக் ஐடி, அதில் ஒரு பொய், அதுவும் போய் சொன்னால் பொருந்த சொல்லணும் அந்த போர். ஆமாம், கடப்பாறையும் உண்டு, தேங்காய் பாறையும் உண்டு, வச்சுக்கோ. நான் லைவை கட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறேன், எனக்கு அதுக்கு தேவையில்லை. இப்படி வாடா நித்து.
உலகையே வலி கேட்குமே ரத்தம் ஒரு சொட்டு.
வணக்கம், இரவு வணக்கம். ஹாய், வணக்கம். லைவ் வந்தவங்க லைக்கை போடுங்க. வணக்கம்.
லவ்லி குட்டி வணக்கம். ஹாய். சாப்பிட்டீங்களா கேட்குறீங்களா? சாப்பிட்டேம்மா, சாப்பிட்டேம்மா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க. லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க. அனைவருக்கும் என்னுடைய இனிய இரவு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க உறவுகளே, சொந்தங்களே, நம்முடைய லைவை முதல் முதலாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லவ்லி குட்டி சப்ஸ்கிரைப் செய்யு. என்னுடைய லைவை முதல் முதலாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்திடுங்களா. ஏடா இப்படி வாடா. உங்கள் ஊர் எது? எதுக்கு என் ஊரை எதுவும் தெரிஞ்சுட்டு அடுத்து பாண்டிச்சேரி. ஆமாப்பா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, ரொம்ப நன்றிம்மா. எந்த ஊருப்பா பாஸ்கர்? எந்த ஊர் பாஸ்கர் பாண்டியன்? எந்த ஊர் சொல்லு. ஏதோ ஒரு குத்து மதிப்பா ஒரு ஊரை சொல்லுப்பா. சென்னை சொல்லலாம், தூத்துக்குடி, திருச்சி, கோயம்புத்தூர், எதுனாலும் ஒன்று சொல்லி தொலை. எந்த ஊர் உனக்கு? நீ தான் முதல் லைக்கு போட்டியா? Thank you, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. லவ்லி குட்டி எந்த ஊர்? திருப்பூரா? ஆ, திருப்பூர் பக்கத்தில் வேறு ஏதோ ஒரு ஊர் சொல்ல வேண்டியதானே. என்ன பொழப்பு இது? ஆ, இதெல்லாம் ஒரு பொழப்பான்னு கேட்குறேன் நான். வாங்க லவ்லி குட்டி, நீங்கள் எந்த ஊர்? ஆ சரி, வாங்க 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 சொந்தங்களே. வணக்கம் உறவுகளே, வாங்க லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம் வணக்கம் வணக்கம்ப்பா. வாங்கப்பா லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க. என்ன ஆச்சு உங்களுக்கு? என்னுடைய லைவ்ல லைக்கு போட மாட்டேங்கிறீங்களே.
ஊரெல்லாம் உன் பாட்டுத்தான் உள்ளத்தை மீட்டுது, நாளெல்லாம் அதை கேட்டுத்தான். நீ எல்லா தெய்வம் வேறில்லை. வணக்கம் சொந்தங்களே, வணக்கம். வாங்க, லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்டை போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.
துணிக்காய போடுவாங்க, கயிறு இருக்கு.
உசிலம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சு, உன் உசரம் பார்த்து எங்கழுத்து சுருங்கி போச்சே. சரியா? மிச்சர் തിന്നോ? എന്താ മിച്ചർ കഴിച്ചത്?
சலாம், போயிட்டு வா, சரியா? தேவையில்லாமல் இடத்துல மாட்டிக்கிட்டு முழிக்கக்கூடாது, சரியா? போயிட்டு வாப்பா, போயிட்டு வா செல்லக்குட்டி, போய் சாப்பிட்டு தூங்கு, நிம்மதியாக தூங்கு. ஓகே, பாய். எதுக்கு தான் தேவையில்லை. ஹலோ, வணக்கம் பிரேம், வணக்கம். ஏ நித்துவே, வணக்கம் வணக்கம் வணக்கம்.